தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க.வை அமோக வெற்றி பெறச் செய்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் மீண்டும் நல்லாட்சி அமைக்க கழக தொண்டர்கள் அனைவரும் முழு மூச்சுடன் தேர்தல் பணியாற்றிட வேண்டுமென மாநிலம் முழுவதும் நடைபெற்ற அ.இ.அ.தி.மு.க. நிர்வாகிகள் மற்றும் வாக்கு சேகரிப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டங்களில் அறிவுரைகள் வழங்கப்பட்டன. தென்சென்னை தெற்கு மாவட்ட அ.இ.அ.தி.மு.க. சார்பில் சாலி கிராமத்தில் தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் வாக்கு சேகரிப்பு முகவர்களுக்கு தேர்தல் குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. கழக அரசின் 5 ஆண்டு கால சாதனைகளை எடுத்துரைப்பது, வாக்காளர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மேற்கொள்வது தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்தில் தென்சென்னை தெற்கு மாவட்ட அ.இ.அ.தி.மு.க. செயலாளர் திரு விருகை VN Ravi, கழக நாடாளுமன்ற உறுப்பினர் doctor J Jayavardhan, Chennai mayor Thiru Saidai Duraisamy மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். கடலூர் மாவட்டம் திட்டக்குடியை அடுத்துள்ள கொரக்கை, மாப்புடையூர், ஆவட்டி ஆகிய மையங்களில் அ.இ.அ.தி.மு.க. வாக்கு சேகரிப்பு முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. முதலமைச்சர் தலைமையிலான தமிழக அரசின் 5 ஆண்டு கால சாதனைகள், மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து வீடு வீடாக சென்று கழக நிர்வாகிகள் எடுத்துரைக்கவும், வரும் தேர்தலில் தமிழகத்தில் 234 தொகுதிகளிலும் அ.இ.அ.தி.மு.க. மாபெரும் வெற்றி பெற உழைக்க வேண்டும் எனவும் கழக நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. வேலூர் மாவட்டம் ஆற்காடு நகராட்சிக்கு உட்பட்ட துத்திப்பட்டி, சாத்துமரை உள்ளிட்ட 59 வாக்குச்சாவடிகளில் அ.இ.அ.தி.மு.க.வின் வாக்கு சேகரிப்பு முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்றன. கழக அரசின் 5 ஆண்டு கால சாதனைகளை வீடு வீடாக எடுத்துரைத்து அ.இ.அ.தி.மு.க. மாபெரும் வெற்றி பெற்று தமிழகத்தில் மீண்டும் தமிழக முதலமைச்சராக செல்வி ஜெயலலிதா ஆட்சி அமைக்க உறுதிபட உழைப்போம் என்று கழக நிர்வாகிகள் உறுதிமொழியினை எடுத்துக் கொண்டனர். தஞ்சை வடக்கு மாவட்ட அ.இ.அ.தி.மு.க. சார்பில் கும்பகோணம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவிடைமருதூர், வேணாஞ்சேரி, கல்லூர், கருப்பூர், சோழவரம் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பு முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அடுத்த மாதம் 16ஆம் தேதி நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் மீண்டும் நல்லாட்சி அமைக்க கழக தொண்டர்கள் அனைவரும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் தேர்தல் பணியாற்றிட வேண்டும் என இக்கூட்டத்தில் ஆலோசனைகள் வழங்கப்பட்டன.